அனைவருக்கும் வணக்கம். Stock option Tamil channel மூலியம் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். நான் உங்கள் சந்தோஷ். நான் செபியில் பதிவு பெற்ற பங்கு ஆலோசகர் கிடையாது. இது பயிற்சிக்கான காணொலி. எந்த பரிந்துரையும் நாம் வழங்குவது இல்லை. பரிந்துரை என்றால் இந்த இடத்தில் நீங்கள் கொள்முதல் பை செய்யலாம் என்றும், இந்த இடத்தில் நீங்கள் விற்பனை செல் செய்யலாம் என்றும் எந்த பரிந்துரையும் இருக்காது. வாங்க காணொலிக்குள்ள போகலாம். இன்று நிஃப்டி பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 1% இறங்கி முடிஞ்சிருக்கிறாங்க. அனைத்து இண்டெக்ஸ்களுமே நம்மளுக்கு வந்து இறங்கு முகத்தில் தான் இருந்திருக்காங்க. நிஃப்டியை பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா சதவீதத்தின் அடிப்படையில் நம்மளுக்கு வந்துட்டு அதானி போர்ட் நம்மளுக்கு வந்துட்டு 1.57% ஏற்றத்தில் முடிஞ்சிருக்காங்க. ONGC, NTPC, Sun Pharma, Hero Moto Corporation இவங்க எல்லாமே நல்லா முடிஞ்சிருக்கிறாங்க. அடுத்தது எதிர்மறையாக கீழ்முகமாக இறங்கி முடிந்தவர்கள் UPL கிட்டத்தட்ட 3.5%, SBI life, SBIN, M&M, Tech Mahindra இவங்க எல்லாமே ஒரு இறங்கு முகத்தில் முடிஞ்சிருக்கிறாங்க. அடுத்தது நம்ம மோஸ்ட் ஆக்டிவ் அப்படின்னு value based and turn over பேஸ்டில் பிரிப்போம். வேல்யூ பேஸ்டில், அதாவது டேர்ன் ஓவர் பேஸ்டில் கோட்டாக் பேங்க் இன்னைக்கு வந்து டேர்ன் ஓவர் நிறைய டேர்ன் ஓவர் அதில் நடந்திருக்கு. டேர்ன் ஓவர் அதிகமாக நடந்தாலும் 1% இறங்கு முகத்தில் முடிஞ்சிருக்காங்க. HDFC bank, Adani port அதிகமான வர்த்தகம், அதே மாதிரி அவங்க வந்துட்டு பாசிட்டிவ்ல முடிஞ்சிருக்காங்க. ரிலையன்ஸ் 1% இறக்கத்தில் முடிஞ்சிருக்காங்க. ஸ்டேட் பேங்க் 2% இறக்கத்தில் முடிஞ்சிருக்கிறாங்க. அதே மாதிரி வேல்யூம் இருக்கிறதுலே அதிகமான வேல்யூம் வந்து டாடா ஸ்டீலில் தான் நடந்திருக்கு. அடுத்து ONGC, State Bank, Power Grid, Kotak Bank இவங்க நடந்திருக்காங்க. இப்போது செக்டார் பேஸில் நீங்கள் பார்க்கணும். இண்டிசஸில் ஒவ்வொரு செக்டாரும் எப்படி இருக்கிறாங்க அப்படிங்கிறத இதில் தெரிந்துக்கலாம். இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், பேங்க் நிஃப்டி நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு பேங்க் நிஃப்டியில் இருக்கிற நிறுவனங்கள் வந்துடும். இது வந்து பேங்க் இண்டெக்ஸை அவங்க தேர்வு செய்யறதுக்கு மொத்தம் 12 நிறுவனங்கள் அடிப்படையில். அப்போ இன்னைக்கு பேங்க் இண்டெக்ஸில் ஒரு நிறுவனம் தான் நம்மளுக்கு பாசிட்டிவ், அது AU bank. இன்னைக்கு அவங்க என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா லைஃப் ஹை அப்படிங்கிறதை அடைந்துள்ளார்கள். இது ரொம்ப ரொம்ப முக்கியம். சந்தை இறங்குமுகமாக இருந்தாலும் கூட AU bank என்ன பண்ணியிருக்காங்க, லைஃப் ஹை அடைந்துள்ளார்கள். மற்ற நிறுவனங்கள் வங்கியில் மற்ற எல்லா நிறுவனங்களுமே என்ன பண்ணியிருக்காங்க, இறங்கு முகத்தில் இருக்காங்க. அதுவும் பந்தன் பேங்க் பார்த்தீங்கன்னா 7% இறக்கத்தில் முடிஞ்சிருக்காங்க. அப்போது அடுத்த செக்டர் ஆட்டோ செக்டர். ஆட்டோ செக்டரை பொறுத்தவரை 15 நிறுவனங்கள் 15 15 ஸ்டாக்ஸை பேஸ் பண்ணி அதோட ஏற்ற இறக்கத்தை அவங்க இது பண்ணுறாங்க. அதில் டிவிஎஸ் மோட்டார் அப்படிங்கிறது இன்றைக்கி வந்துட்டு லைஃப் ஹையை அவங்க பதிவு பண்ணியிருக்காங்க, 2062. அடுத்தது மதர்சன் சுமி அப்படிங்கிறது 106 ரூபாய் லைஃப் ஹை பக்கத்தில் இருக்கிறாங்க, அதை இண்டிகேட் பண்ணுறாங்க. அடுத்து ஹீரோ மோட்டார் கார்பரேஷன் அவங்களும் வந்துட்டு நல்லா இருக்காங்க. அடுத்து டிஐ இந்தியா, அடுத்து Eicher motor, Bajaj auto, TVS, Tata Motors, Bajaj auto வரை நம்மளுக்கு ஏறுமுகத்தில் முடிஞ்சிருக்கிறாங்க. அடுத்து Tata motor, Ashok Leyland, Maruti, MRF, Bosco, Sonacom, Bharat Forge, Balakrishna Industries, M&M இவங்கெல்லாம் நெகட்டிவ்ல முடிஞ்சிருக்காங்க. அடுத்தது நம்மளுக்கு எஃப்எம்சிஜி ஃபினான்ஸ் செக்டர், ஃபினான்ஸில் நிறைய நிறுவனங்கள் இருக்குது, பார்த்தலாம். ஃபினான்ஸ் சர்வீஸும் பார்த்தலாம். ஃபினான்ஸ் சர்வீஸ் மொத்தம் 20 நிறுவனங்களோட அடிப்படையில் பார்க்கப்படுகிறது. அதில் பார்த்தீங்கன்னா ஹெச்டிஎஃப்சி ஏஎம்சி இன்னைக்கு ஏறுமுகத்தில் முடிஞ்சிருக்கிறாங்க. இன்றைய தினம் அவர்கள் லைஃப் ஹை அப்படிங்கிறத பதிவு பண்ணியிருக்காங்க. அடுத்து ஸ்ரீராம் ஃபினான்ஸ் அவங்களும் லைஃப் ஹையை பதிவு பண்ணியிருக்கிறாங்க. பிஎஃப்சி, பஜாஜ் ஃபினான்ஸ் அவங்க எல்லாருமே, பஜாஜ் ஃபினான்ஸ் இன்னைக்கு மாதத்தின் கடந்த ஒரு மாதத்தில் இதுதான் அதிகமான விலையாக பதிவு பண்ணியிருக்கிறாங்க. அடுத்தது ஐசிஐசிஐ ப்ருடென்ஷியல், ஆர்இசி லிமிடெட் இவங்கெல்லாம் ஏறுமுகத்தில் முடிஞ்சிருக்காங்க. மற்ற எல்லா நிறுவனங்களும் இறங்கு முகத்தில் முடிஞ்சிருக்கிறாங்க. அடுத்தது எஃப்எம்சிஜி. எஃப்எம்சிஜி ஃபாஸ்ட் மூவபிள் குட்ஸ் செக்டரும்பாங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி எல்லாமே ஒரு ஃப்ளாட்டாக தான் இருக்காங்க. இறுதியில் நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா நெகட்டிவில் நிறைய நிறுவனங்கள் இருக்குது. Marico, Godrej, Dabur, Tata Consumption, Emami, ITC எல்லாமே இறங்கு முகத்தில் முடிஞ்சிருக்கிறாங்க. அப்போது இந்த மாதிரி உங்களுக்கு நிறுவனங்களை நீங்கள் தேர்ந்தெடுத்து பழக வேண்டும். அப்போ தான் வந்துட்டு எந்த செக்டார் வீக்காக இருக்கோ அந்த செக்டாரில் நீங்கள் என்னவாக இருக்கணும் அப்படிங்கிறதை நீங்கள் முடிவு செய்ய முடியும். அப்போ இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், இன்றைக்கி பிஎஸ்சி பேங்க் அதிக சதவீதம் இறங்கியிருக்காங்க, எஃப்எம்சிஜி பெருசாக இறங்கியிருக்காங்க. அப்போ எஃப்எம்சிஜி அதிகமாக இறங்கும்போது எஃப்எம்சிஜி நிறுவனத்தில் நீங்கள் லாங் பொசிஷன் வைக்கலாமா அப்படிங்கிறத கொஞ்சம் சற்று யோசிக்கக்கூடிய வண்ணமாக நீங்கள் பார்க்க வேண்டும். இதுக்கு தான் செக்டார். அடுத்தது நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கான்ட்ரிபியூஷன் டு இண்டெக்ஸ்ன்னு சொல்லுவாங்க. இந்த கான்ட்ரிபியூஷன் டு இண்டெக்ஸ் எதற்கு அப்படின்னா நம்மளுக்கு வெயிட்டேஜ், சந்தையோட வெயிட்டேஜை பற்றி நீங்கள் தெரிந்து கொள்ள. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அதானி போர்ட் அப்படிங்கிறது ஏற்றம் இருந்தாலும் அவங்களோட கான்ட்ரிபியூஷன் நிஃப்டி கம்மி தான். அடுத்து HCL Tech, Bajaj Finance, Sun Pharma, ONGC எல்லாம் ஏறுமுகத்தில் இருந்தாலும் வெயிட்டேஜில் பார்த்தீங்கன்னா குறைவாகத்தான் இருப்பாங்க. இதே இறங்கு முகத்தில் பார்த்தீங்கன்னா இதே அளவு ஸ்டேட் பேங்கோடது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், அதோட இறங்கு முகம் அதிகமாக இருக்கும். பார்த்தீங்கன்னா HDFC bank இறங்குனது 1% தான். ஆனால் நிஃப்டியும் பேங்க் நிஃப்டியும் இறக்கறதுக்கு முக்கிய காரணமாக அமைந்தது. அப்போது ஐசிசி பேங்க் அப்போ நிஃப்டியும் இறங்கும், பேங்க் நிஃப்டியும் இறங்கும். ரிலையன்ஸ் நிஃப்டியை இறக்கும், ஐடிசி நிஃப்டியை இறக்கும், டிசிஎஸ் இது வந்து ஐடி செக்டாரையும் இறக்கும், நிஃப்டியும் இறக்கும், ஸ்டேட் பேங்க் நிஃப்டியும் இறக்கும், பேங்க் நிஃப்டியும் இறக்கும். அப்போ இந்த மாற விஷயங்கள் இருக்கும்போது இன்னைக்கு அதிகமாக உங்களுக்கு கான்ட்ரிபியூஷன் வந்துட்டு கீழ் நோக்கி இருக்கிறதுல இருக்கும்போது சந்தையை மேலே திருப்பக்கூடிய, இப்போ இதே பார்த்தீங்கன்னா இந்த ரிலையன்ஸ் வந்துட்டு இன்னைக்கு 1% ஏற்றம் இருந்திருந்தா உங்களுக்கு பேங்க் நிஃப்டியோட இறக்கத்திற்கு சமமாக நிஃப்டி பண்ணி ஃப்ளாட்டாக இருக்கக்கூடிய வாய்ப்பாகவும் மாற்றியிருக்கும். இதற்காக தான் நீங்கள் வெயிட்டேஜ் நம்ம பார்க்கணும். இந்த வெயிட்டேஜை பார்த்து நீங்கள் முடிவெடுக்க வேண்டும். இந்த நிறுவனங்களை நீங்கள் தேர்ந்தெடுக்கும் போது இந்த மாதிரி நீங்கள் அதாவது நெகட்டிவாக இருக்கிறவங்கள பை பண்ணுறப்போ அந்த செக்டாரும் எப்படி இருக்குது அப்படிங்கிறதை பார்த்து நீங்கள் முடிவெடுக்க வேண்டும். அதனால் ஒரு ஸ்கிரிப்ட், ஒரு ஸ்டாக் செலெக்ஷனுங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதே மாதிரி உங்களுக்கு வந்துட்டு ட்ரெண்டிங் ஸ்டாக்கை பார்க்குறதுக்கு மார்க்கெட் டேட்டாவில் ஈக்விட்டி அண்ட் எஸ்எம்இல நீங்கள் எப்போவுமே பார்த்துட்டே இருக்கணும் சதவீதத்தின் அடிப்படையில். அதே மாதிரி ஃபியூச்சர்ஸில் இருக்கிற நிறுவனங்கள் நம்மளுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். அதை செக்யூரிட்டிஸ் இன் எஃப்என்டோ. இதில் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ஜிஎம்ஆர் இன்ஃப்ரா 4% ஏறி இருக்காங்க. TVS motor, Manappuram, Hind Petro, JK cement இவங்கெல்லாம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா லைஃப் ஹை. அப்போ இதெல்லாம் ட்ரெண்டிங் ஸ்டாக், இதெல்லாம் நம்மளுக்கு தெரிஞ்சிடும். ஃபியூச்சர் அண்ட் ஆப்ஷன்ஸில் இருக்கிற ட்ரெண்டிங் ஸ்டாக்கை பற்றி நீங்கள் அறிந்திருக்க வேண்டும். அப்போது இதில் என்ன ஒரு அட்வான்டேஜ்னா உங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு 180 நிறுவனம், 180 to 190 நிறுவனங்கள் ஃபியூச்சரில் இருக்குது. அந்த ஃபியூச்சரில் இருக்க அனைத்து நிறுவனத்தை பற்றியும் நீங்கள் இந்த இடத்தில் தெரிந்து கொள்ளலாம். இவ்வாறு தான் ட்ரெண்டிங் ஸ்டாக்கை நீங்கள் ஐடென்டிஃபை பண்ணணும். இந்த காணொலி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.